இருபது அடி பாதை அப்படிங்கிறது எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா, இந்த செவுர்லேருந்து இந்த போஸ்ட்டையும் தாண்டி இருக்க அந்த கல், அது வரைக்கும் தான் அந்த இருபது அடி பாதை வந்து இருக்குது. இந்த இருபது அடி பாதையில் வந்துட்டு இந்த வீட்டுக்காரங்க பத்தடியும் இங்கிட்டு உள்ளவங்க பத்தடியும் அப்படி போட்டு இருபது அடி பாதை. அப்போ இதுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் பின்னாடி அப்படியே நான் தள்ளி வந்துடுறேன். இந்த மூணு சென்டு இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நடுவில் உள்ள இந்த மூணு செண்டை வந்து வாங்கியிருக்காங்க. எதுக்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னா, அந்த பின்னாடி உள்ள இடத்த விற்கிறதுக்காக. பின்னாடி வந்து அறுபத்தி நாலு சென்டு இடத்த வந்து விற்கிறதுக்காக. அதில் வந்து நானும் வந்து இடம் வாங்கியிருந்தேன். அப்போ இதை வாங்கினா அப்படின்னா, அப்போ இவங்க பத்தடி இங்கிட்டு உள்ள பத்தடி இருபது அடி போட்டு அந்த இருபது அடி வந்துடும். அப்போ இந்த மூணு சென்டு அவங்க கைவசத்தில் வச்சுருக்காங்க. யார்? இந்த இடத்துக்காரங்க கைவசத்தில் வச்சுருக்காங்க. வாங்கி பின்னாடி பாதையாக போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வாங்கியிருக்காங்க. இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல இந்த வீட்டுக்காரங்க வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் போட்ட பத்தடியை அவங்க வந்து எடுத்துட்டாங்க. இந்த பிளாட்டுக்காரங்க போட்ட பத்தடியில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கிட்டு உள்ள பிளாட்டையும் அவங்க பத்தடியில் நடந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பத்தடியை எடுத்து கல் ஊண்டிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, நான் பின்னாடி ஃப்ளாட்டை வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, இதைத்தான் எனக்கு பாதையாக சொல்லி விற்றாங்க. அப்போ இருபது அடி இந்த செவுருக்கும் இந்த போஸ்ட்டையும் தாண்டி இருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க இந்த வீட்டுக்காரங்க பாருங்கள், தளத்தையும் போட்டிருக்காங்க, பைப்பு இங்கே வரைக்கும் வந்துருச்சு. இங்கிட்டு இவங்களுடைய பிளாட்டுன்னா கல்லை ஊண்டிட்டாங்க. அப்புறம் இது வந்து ஒரு எல் ஷேப்பில் வந்திருக்கு, எல் ஷேப்பில் வந்திருக்கு. ஒரு மினி வண்டி கூட போய் இப்படி திரும்புறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த இடம் விற்றவங்கள்ட்ட கேட்டால் இருபது அடி இருக்குல்ல இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆனால் சரியான முறையில் பாதையை வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கவே இல்லை. இதுதான் உண்மை. இப்போ வந்து இந்த கை வசத்தில் இருக்கிறது இந்த மூணு சென்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாதைக்காக விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார்? அவங்களுடைய பேரில் தான் இருக்கும். பாதைக்காக சும்மா விட்டுருக்கோன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர விடலை. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், பின்னாடி உள்ள இடத்த நாங்கள் வாங்கியிருக்கோம். அறுபத்தி நாலு சென்ட் அவங்களுடைய சென்டு. அப்போ அதில் நான் ஒரு வாங்கியிருக்கேன். நான் ஒரு பதினோரு சென்ட்டுக்கிட்ட வாங்கியிருக்கேன். அந்த பதினோரு சென்ட்டுக்கு என்ன பண்ணணும், பிளாட்டு விற்றவங்க என்ன பண்ணணும், அந்த பக்கம் இப்போ வீடு கட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த பக்கம் அஞ்சரை சென்டு, இப்போ அந்த பக்கமும் இந்த பக்கம் போட்டு ஆளுக்கு பத்து பத்து அடி விட்டுருந்தா சரியாக போயிருந்திருக்கும். இதுதான் நான் அந்த பிளாட் வாங்கியிருக்கேன். அப்போ இது வரைக்கும் நம்மளை விட்டுறலாம். அப்போ நான் விசாலாட்சி அப்படிங்கிறவங்க கிட்ட வாங்கியிருக்கிறது இந்தளவோடைய பிளாட்டு. அப்போ இந்த இடத்துக்கு அவங்க பாதை விடணுமா விடக்கூடாதா மக்களே? அவங்க வந்து ஒரு பாதையும் கூட விடவே இல்லை. அவங்க கைவசம் இந்த செவுரோடையும் நின்று போயிடுது. இங்கே பின்னாடி உள்ள இடத்த தான் நான் வாங்கியிருக்கேன். அப்போ நான் அந்த வீடு கட்டுற இடத்துக்கிட்ட நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, அப்போ இந்த கைவசத்துலேருந்து நான் எப்படி போவேன்? இந்த இடம் விற்றவங்க என்ன பண்ணணும், பாதை கொடுக்கவே இல்லை. ரெண்டு பக்கம் பிளாட் அப்படிங்கிறது பிரிஞ்சிச்சுன்னா, அந்த பக்கம் ஒரு பிளாட்டு இந்த பக்கம் ஒரு பிளாட்டுனா நடுவில் ரோடு அப்படின்னா இங்கிட்டு உள்ளவங்க பத்து அடியும் அங்கிட்டு உள்ளவங்க பத்து அடியும் போட்டிருக்கலாம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரே சைடு பிளாட்டை போட்டுட்டு மூணு சென்ட் இருபத்தி மூணு அடி நீயே விடணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மூணு சென்ட் அப்படிங்கிறது இந்த கல்லுலேருந்து இங்கே வரைக்கும் வருது பாருங்கள். பைபாஸ் ரோடு கணக்கில் வருது பாருங்கள். இந்த மூணு சென்ட் யார் விடுவா? அப்போ என்ன பண்ணிருக்கணும், இந்த பக்கம் பதினொன்று அடி, ஏன்னா இது அவங்களுடைய கைவசம். கைவசத்தில் வந்து இந்த நெ நெட்டாக இந்த நெட்டாக பதினொன்று அடி அவங்களும், இந்த கல்லுக்கு அங்கிட்டு நாங்கள் வாங்குறோன்னா இங்கிட்டு நாங்கள் பதினொன்று அடியும் போட்டு இருபத்தி மூணு அடி வரும். இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கல்லுலேருந்து இந்த கல் வரைக்கும் மூணு சென்ட் நாங்களே கொடுக்கணும் அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாங்க. இது எங்கேனாச்சும் நடந்திருக்கா நடக்கலையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து எனக்கு சொல்லணும். ஏன்னா கைவசம் இங்கே இருக்குது, இங்கேயோட நின்று போகுது. அப்போ இந்த நெட்டில் இவங்க பதினொன்று அடி விட்டால் தான் நாங்கள் எல்லாருமே பொது பாதையாக இப்படியே புழங்கிக்கிற முடியும். நாங்களே விட்டு நாங்களே புழங்கிக்கிறோன்னா எப்படி மக்களே முடியும்? இதை நீங்கள் வந்து உண்மை பொய் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும்.